விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம் 131ஆம் திருநாமம் அவ்யங்காய நமஹ. சாந்தோக்கிய உபனிஷத்தில் வைஸ்வானர வித்யை என்ற பகுதியில் இடம்பெற்றுள்ள சரித்திரம் இது. பிராசீனசாலர், சத்யயக்ஞர், இந்திரத்யும்னர், ஜனர், புட்டிலர் ஆகிய 5 முனிவர்கள் ஒன்று கூடி நம்முடைய ஆத்மா என்பது என்ன, இறைவன் யார் என்று விவாதம் நடத்தினார்கள். எவ்வளவு பேசியும் இவ்விஷயத்தில் தெளிவு ஏற்படாமையால் அருணமுனிவரின் புதல்வரான உத்தாலகரை அணுகினார்கள். உத்தாலகர், இவ்விஷயம் அடியேனுக்கு முழுமையாக தெரியாது. கேகய தேசத்து அரசரான அஸ்வபதிக்கு தான் ஆத்மா, இறைவன் இவற்றையெல்லாம் பற்றி நன்கறிந்தவர். வாருங்கள், அவரை அணுகுவோம் என்று சொல்ல 6 முனிவர்களும் அஸ்வபதியிடம் சென்றார்கள். அப்போது அஸ்வபதி ஒரு வேள்வி செய்து கொண்டிருந்தார். இந்த 6 முனிவர்களையும் வரவேற்ற அஸ்வபதி, இந்த யாகம் செய்விக்கும் அந்தணர்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும் தட்சணையை உங்களுக்கும் தருகிறேன். நீங்கள் அறுவரும் இருந்து யாகத்தை நடத்தி தர வேண்டும் என வேண்டினார். ஆனால் அவர்களோ, எங்களுக்கு பொன்னோ பொருளோ வேண்டாம், எங்களுக்கு நீங்கள் ஆத்மாவை பற்றியும் இறைவனை பற்றியும் உபதேசம் செய்யுங்கள், அதுதான் நாங்கள் விரும்பும் தட்சணை என்றார்கள். ஆன்மீகத்தில் அவர்களுக்குள்ள நாட்டத்தை கண்டு மகிழ்ந்த அஸ்வபதி முதலில் பிராணசீனசாலரிடம், நீங்கள் எதை தெய்வமாக வணங்குகிறீர்கள் என்று கேட்டார். நான் சொர்க்கலோகத்தை வணங்குகிறேன் என்றார். அவ்வாறே ஒவ்வொருவரிடமும் அஸ்வபதி கேட்க, சத்யஜ்ஞர் சூரியனையும், இந்திரத்யும்னர் காற்றையும், ஜனர் ஆகாயத்தையும், புட்டிலர் தண்ணீரையும், உத்தாலகர் பூமியையும் தெய்வமாக கருதி வணங்குவதாக கூறினர். கேட்ட அஸ்வபதி, நீங்கள் யாருமே இறைவனை முழுமையாக வணங்கவில்லை. வெறும் சொர்க்கலோகத்தையோ சூரியனையோ வெறும் ஆகாயத்தையோ இறைவனாக எண்ணி வழிபட்டால் இம்மை பயன்கள் மட்டும் கிடைக்கும். சொர்க்கலோகத்தை தலையாகவும் சூரியனை கண்ணாகவும் காற்றை மூச்சாகவும் ஆகாயத்தை இடுப்பாகவும் தண்ணீரை வயிறாகவும் பூமியை பாதங்களாகவும் கொண்ட முழு வடிவமாக இறைவனை வணங்கினால்தான் முக்தி அடைய முடியும். இவ்வாறு ஜீவாத்மாக்களுக்குள்ளும் ஆத்மாவாக இருக்கும் இறைவனை தியானித்து ஜீவாத்மாக்கள் ஒவ்வொருவரும் அவனுக்கு மேன்மை சேர்ப்பதற்காக ஏற்பட்டவர்கள் என்ற ஞானத்தோடு உபாசனை செய்தால் தீயிலிட்ட பஞ்சு போல் நம் பாபங்கள் எரிந்து போகும் என்றார். மேலும் பூரணமாக இருக்கும் இறைவனை பகுதிகளாக பிரித்து உபாசித்தால் பலனும் குறைவாகவே கிட்டும். எனவே குறையொன்றும் இல்லாத இறைவனை பகுதிகளுக்கு உட்பட்ட முழுமையானவனாக உபாசித்தால் மட்டுமே முழுமையான பலன் கிட்டும் என்றும் விளக்கினார்.
உபனிஷத் இவ்வாறு கூறியிருப்பதால் தான் கோயில்களில் இறைவனின் விக்கிரகத்தை வணங்கும் போது இது வரையறைக்குட்பட்ட வெறும் விக்கிரகம் என எண்ணி வணங்காமல் வரையறைக்கு அப்பாற்பட்ட இறைவன் இந்த வடிவில் வந்து நமக்கு காட்சியளிக்கிறான் என உணர்ந்து வணங்க வேண்டும் என்று பெரியோர்கள் வலியுறுத்துகிறார்கள். விக்கிரகத்தை முழுமையான இறைவன் என உணர்ந்து வழிபட்டால்தான் முழுமையான பலன் கிட்டும். வேதத்துக்கு 6 அங்கங்கள் உள்ளன. அவை சிக்ஷை உச்சரிப்பு விதிகள், வியாகரணம் இலக்கண விதிகள், நிருக்தம் அகரமுதலி, சந்தஸ் பாவகைகள், ஜோதிடம் கல்பம் செய்முறைகள். இந்த 6 அங்கங்களையும் சரீரமாக உடையவனாகவும் இறைவனை தியானிக்கும் முறை உள்ளது. சந்தஸை திருவடிகளாகவும், நிருக்தியை காதுகளாகவும், சிக்ஷையை மூக்காகவும், ஜோதிடத்தை கண்களாகவும், வியாகரணத்தை வாயாகவும், கல்பத்தை கரங்களாகவும் கொண்டவனாகவும் இறைவனை தியானிக்கலாம் என்று கூறினார் அஸ்வபதி. அனைத்துலகங்களையும் அவ்வாறே வேதத்தின் அனைத்து அங்கங்களையும் தனது அவயவங்களாக கொண்டு குறையில்லாத முழுமையானவராக திருமால் விளங்குவதால் அவ்யங்கஹ என்று அழைக்கப்படுகிறார். வடமொழியில் வியங்கஹ என்றால் ஊனம் அல்லது குறைபாடு என்று பொருள். அவ்யங்கஹ என்றால் குறையில்லாத முழுமையான வடிவை கொண்டவர் என்று பொருள். அதுவே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் 131வது திருநாமம். அவ்யங்காய நமஹ என்று தினமும் சொல்லி வரும் அடியவர்களுக்கு வாழ்க்கையில் முழுமையான நன்மைகள் ஏற்படும்படி திருமால் அருள் புரிவார். ஓம் நமோ நாராயணாயா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.